Hello friends, Nee Naan Kaadhal upcoming எபிசோட்டுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோவோட தேதி 2 to 4 ஏப்ரல்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, ராகவ் அபிகிட்ட நான் நாளைக்கு உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப பவ்யமாக கேட்குறாங்க. அபியும் நீங்கள் இவ்வளோ கெஞ்சி கேட்கறதுனால நான் வரேன்னு ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு இது வரைக்கும் நான் யாரையும் கூட்டிகிட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்தா அனாதை ஆசிரமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடமாவும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவங்க அம்மாவோட கல்லறை இருக்குல்ல, அந்த இடமா சமாதியாக இருக்கிற இடமாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அபி நான் உன்னை ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன், என்னை எல்லாத்துக்கும் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி முதல்ல மண்டி போட்டு கையெடுத்து கும்பிட்டு அபிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அபி உன்னை விட்டுட்டு இனிமேல் என்னால் இருக்க முடியாது, நான் உன்னை ரொம்பவுமே லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கத்தி சத்தமாக எமோஷனலாக ராகவ் வந்து அபிகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அபியும் ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. மழையும் நல்லா ஜோன்னு பெய்யுது. பார்க்கவே ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்குது ப்ரொமோவை பார்க்குறதுக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா ராகவ் அபிகிட்ட அவரோட காதலை சொல்லிட்டாருனாவே அடுத்து முரளியோட பிரச்சனையில் வந்து ராகவ் தான் மாட்ட போகிறாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.